Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல republic day speech தான் பார்க்க போறோம். தமிழ்ல ஸ்பீச் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை நீங்க ஸ்பீச்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. Republic day speech. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நமது மகத்தான தேசத்தின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை நாம் கொண்டாடும் போது இந்த நாளுக்கு வழிவகுத்த தியாகிகள் மற்றும் போராட்டங்களை நான் நினைவு கூர்கிறேன். நீங்க ஸ்பீச்சுக்கு யூஸ் பண்றதா இருந்தா இங்கிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இதே நீங்க கட்டுரை எழுதுறதா இருந்தா இன்றுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்று நமது மகத்தான தேசத்தின் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கட்டுரைக்கு மட்டும் இன்றுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்தியா ஒரு இறையாண்மை ஜனநாயக குடியரசாக பிறந்ததை குறித்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் எங்களின் பயணம் குறிப்பிடத்தக்கது. பல சவால்களை சமாளிப்பது முதல் பல்வேறு துறைகளில் நம்ப முடியாத சாதனைகளை அடைவது வரை நம் நம நம் நாடு நெகிழ்ச்சியையும் வலிமையையும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த மகத்தான தேசத்தின் எதிர்காலமாக இருக்கும் இளம் மனங்களை வடிவமைக்கும் பொறுப்பை ஆசிரியர்களாகிய நாங்கள் சுமக்கிறோம். நமது சுதந்திர போராட்ட வீரர்கள், நமது தலைவர்கள் மற்றும் நமது அரசியலமைப்பை உருவாக்க பங்களித்த ஒவ்வொரு தனி மனிதரையும் நினைவு கூறுவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்துவோம். இந்த அரசியலமைப்பு ஒரு ஆவணம் மட்டுமல்ல, இது நமது ஜனநாயக தேசத்தின் ஆன்மா. அனைவருக்கும் நீதி, சமத்துவம் மற்றும் சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. அன்பான மாணவர்களே, இந்த நாளை நீங்கள் கொண்டாடும் போது நீங்கள்தான் எதிர்காலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நமது சுதந்திர போராளிகள் நினைத்த எதிர்காலம் ஒவ்வொரு குடிமகனும் நமது அரசியலமைப்பின் மதிப்புகளை நிலைநிறுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் எதிர்காலம். பொருளாதார ரீதியில் வளர்ச்சி அடைவது மட்டுமல்லாமல் சமூக நல்லிணக்கம் மற்றும் சமூக நல்லிணக்கம் மற்றும் கலாச்சார செழுமையிலும் வளரும் இந்தியாவை நோக்கி உழைக்க இன்று உறுதியேற்போம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஜேஎஸ் யூடியூப்ல JSJ Jesy spoken English அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேனல் தெரியும். அந்த சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.